ரசிகர்களின் பெரும் எதிர்பார்ப்பிற்கு மத்தியில் ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடருக்கான இந்திய அணியை BCCI அறிவித்துள்ளது. யாருக்கெல்லாம் அணியில் கதவு திறக்கப்பட்டது, யாருக்கெல்லாம் அணியின் கதவு திறக்கப்பட்டு பார்க்கலாம்.
பரபரப்புக்கும் விறுவிறுப்புக்கும் குறையின்றி நடந்து முடிந்த இங்கிலாந்து டெஸ்ட் தொடருக்கு பிறகு சற்று ஓய்வில் இருக்கும் இந்திய கிரிக்கெட் ரசிகர்களை மீண்டும் தட்டி எழுப்பியுள்ளது BCCI. ஆம், அடுத்த மாதம் ஐக்கிய அரபு அமீரகத்தில் தொடங்க உள்ள ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடருக்கான அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இம்முறை T20 ஃபார்மேட்டில் ஆசிய கோப்பை தொடர் நடைபெற உள்ள நிலையில் சூரியகுமார் யாதவ் தலைமையில் 15 வீரர்களின் பட்டியலை வெளியிட்டார் தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர். கடந்த சில நாட்களாக சுப்மன் கில் அணியில் சேர்க்கப்படலாம் என அரசல் புரசலாக கசிந்த தகவல்கள் உண்மையாகும் வகையில் அணியில் இடம் பிடித்திருக்கிறார் சுப்மன் கில். அவருக்கு துணை கேப்டன் பதவியையும் தந்து அழகு பார்த்திருக்கிறது BCCI. எல்லாம் அணியின் எதிர்கால நலன் கருதி என சொல்கிறார்கள். கில்லுக்கு துணை கேப்டன் பதவி தரப்பட்டிருப்பது 3 ஃபார்மட்களிலும் கேப்டனாக அவரை நியமிப்பதற்கான வழியாக பார்க்கப்படுகிறது. பேட்டர்கள் பட்டியலில் வானவேடிக்கை நிகழ்த்தும் தொடக்க ஆட்டக்காரர் அபிஷேக் சர்மா, விக்கெட் கீப்பர் சஞ்சு சாம்சன், திலக் வர்மா வழக்கம் போல் இடம் பிடித்துள்ளனர். கூடுதல் விக்கெட் கீப்பராக ஜிதேஷ் சர்மா இணைந்துள்ளார். ஆனால் அவருக்கு ஆடும் லெவனில் வாய்ப்பு கிடைப்பது சந்தேகம்தான். பினிஷராக சிலாகிக்கப்படும் ரிங்கு சிங்கும் சிக்சர் மன்னனான சிவம் தூபேவிற்கும் அணியில் வாய்ப்பளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் சமீபத்திய ஃபார்மில் இவர்கள் இருவரும் தங்களை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். ஆல்ரவுண்டர்களாக ஹார்திக் பாண்டியாவும் அக்சர் பட்டேலும் அணிக்கு வலு சேர்க்கின்றனர். அணியின் வேகப்பந்து வீச்சு படைத்தலைவனாக ஜஸ்பிரித் பும்ரா வழக்கம் போல களமிறக்கப்பட்டுள்ளார். அவருக்கு உறுதுணையாக அர்ஷ்தீப் சிங், ஹர்ஷித் ராணா அணியில் சேர்க்கப்பட்டுள்ளனர். சுழற்பந்து வீச்சுக்கு சைனாமேன் ஸ்பின்னரான குல்தீப் யாதவும் மிஸ்ட்ரி ஸ்பின்னரான தமிழகத்தைச் சேர்ந்த வருண் சக்கரவர்த்தியும் இணைந்துள்ளனர். துபாய் மண்ணில் இதில் யார் மாயாஜாலம் நிகழ்த்தப் போகிறார்கள் என எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. ஓர் வலுவான அணியையே BCCI அறிவித்திருந்தாலும் துபாய் மைதானத்திற்கு பரிச்சயமான நட்சத்திர வீரர் ஸ்ரேயஸ் ஐயர் அணியில் சேர்க்கப்படவில்லை. அவர் ஏன் சேர்க்கப்படவில்லை என எழுப்பப்பட்ட கேள்விக்கு அவரை எங்கே சேர்ப்பது என எதிர்கேள்வி எழுப்பி அது அவரது தவறும் இல்லை, தங்கள் தவறும் இல்லை என கூறினார் தேர்வுக்குழு தலைவர் அகர்கர்.
அவர் டீமில் இல்லாமல் போனது அவரோட தப்பும் இல்லை, எங்களோட தப்பும் இல்லை. டீமில் 15 பிளேயர்ஸை தான் எடுக்க முடியும். இப்போ இருக்கிற சூழ்நிலையில் ஸ்ரேயாஸ் ஐயர் வெயிட் பண்ணணும்.
இளம் தொடக்க வீரர் ஜெய்ஸ்வாலுக்கு இடம் இல்லாமல் போனது துரதிருஷ்டவசமானது. இதைத்தான் கூறினார் அகர்கர். ருத்ராஜ் கெய்க்வாட்டை அணி நிர்வாகம் வழக்கம் போல கவனிக்க தவறிவிட்ட நிலையில் கிளாசிக்கல் பிளேயரான KL ராகுலையும் கண்டுகொள்ளவில்லை. T20யில் அவர் பழமையான டெக்னிக்கை பின்பற்றுவது இதற்கு காரணமாக கருதப்படுகிறது. அடுத்த ஆண்டு இந்தியாவில் நடைபெறும் T20 உலகக்கோப்பை தொடரை அடிப்படையாக வைத்து வீரர்கள் அறிவிக்கப்பட்டிருப்பதால் T20 உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணியில் இதில் இருந்து அதிக அளவு மாற்றம் இருக்காது என்றே எதிர்பார்க்கப்படுகிறது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.